சில ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக கவனமாக இருந்துக்குங்க, கடன் அமைப்புகளில் போய் சிக்கிறாதீங்க, உறவுகளில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்குங்க, ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க, தொழில் எதுவும் முன்ன பின்ன பண்ணி வச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே கவனமாக இருங்க, அங்கே கவனமாக இருங்க அப்படின்னு கவனமாக இருக்கணுங்கிறதுக்கு பலன் சொல்கிறது அதிக நேரமாகும். அப்போ நம்ம அவங்கள என்ன சொல்கிறோங்க, கொஞ்சம் நிதானித்து இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் அல்லது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்துக்கிடணும். குரோதி என்று பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்ற இந்த ஆண்டிலே சில ராசிக்காரர்கள் எப்பவுமே நல்லா இருப்பாங்க, சில ராசிக்காரங்க பரவாயில்லைங்கிற மாதிரி இருப்பாங்க, சில ராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில அமைப்புகளில் இருப்பாங்க. அந்த வகையில் ராஜ கிரகங்களினுடைய பெயர்வு, அதாவது குருவினுடைய பெயர்வு, ராகு கேதுக்களினுடைய பெயர்வு, சனியினுடைய பெயர்வு, இவர்களையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது சில ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக கவனமாக இருந்துக்குங்க, கடன் அமைப்புகளில் போய் சிக்கிறாதீங்க, உறவுகளில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்குங்க, ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க, தொழில் எதுவும் முன்ன பின்ன பண்ணி வச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே கவனமாக இருங்க, அங்கே கவனமாக இருங்க அப்படின்னு கவனமாக இருக்கணுங்கிறதுக்கு பலன் சொல்கிறது அதிக நேரமாகும். அப்போ நம்ம அவங்கள என்ன சொல்கிறோங்க, கொஞ்சம் நிதானித்து இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் அல்லது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்துக்கிடணும். நீங்கள் இதில் உடனே பயந்துட வேண்டிய அவசியம் என்ன, இப்படி பயமுறுது அப்படிலாம் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. இது கோச்சாரம், அப்புறம் எதுக்கு இது சொல்கிறீங்க? இதுக்குன்னு ஒரு பதினஞ்சு இருபது சதமான பலம் உண்டு. அதற்கு உட்பட்டு இந்த இருபது சதமானத்திற்கு உட்பட்டு சில ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த இந்த ஆண்டில் உண்டுங்க. அப்போ அந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்ம கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. பொதுவாகவே அனைத்து அமைப்புகளிலும் பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம், இந்த மாதிரி அனைத்து அமைப்புகளிலும் மீன ராசி நேயர்களும் கும்ப ராசி நேயர்களும் கவனமாக இருக்கணும். எப்படிங்க? மீன ராசி நேயர்களும் கும்ப ராசி நேயர்களும் கவனமாக இருக்கணும். அதனை அடுத்ததாக குறிப்பிட்டு மன வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறதுலையும், மன வாழ்க்கையிலையும் பொருளாதார ரீதியாக கமிட்மெண்ட்டில் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறதுலையும், இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களும், அதனை அடுத்ததாக துலா ராசி நேயர்களும், அதனை அடுத்ததாக ரிஷபராசி நேயர்களும் கவனமாக இருக்கணும். அதாவது எல்லா விஷயத்துக்கும் கிடையாதுங்க. குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம், அல்லது பொருளாதார ரீதியாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி லாக் ஆகலாம். இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் ரிஷபம், கடகம், இவங்க துலாம், இதில் இறுதியாக சிம்மத்தை எடுத்துக்கலாம். ஆக இந்த ஆறு ராசி நேயர்கள் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும் அப்படிங்கிறது கும்பமும் மீனமும் மட்டும்தான். சரிங்களா? இவங்க தான் பொருளாதாரம், குடும்பம் எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும். அதில் கொஞ்சம் நிதானிச்சிருக்க வேண்டியது அவசியம். சிம்மராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்திலையும், கடகராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்திலையும், ரிஷபராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்திலையும், துளாராசிக்காரங்க குறிப்பாக பொருளாதாரத்தில் கவனமாக இருந்துக்கிட்டீங்க, அகலக்கால் வைக்காமல் அப்படின்னு சொன்னால் அழகாக இந்த ஆண்டு நகரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கொஞ்சம் அகலக்கால் வைக்கிறதுனா என்னங்க, நல்லா தொழில் போயிட்டு இருக்கும், இது உடனடியாக பெரிதுபடுத்தலாம்னு சொல்லிட்டு அப்படியே வாங்க ஒரு அஞ்சு லட்சத்தை கடன் போடு, தொழிலில் தொழில் ஓடாது, வட்டி கட்ட முடியாமல் அதுக்கு ஒரு கடனை வாங்கி அப்படி பெருத்துரும்.
புரியுதுன்னு நினைக்கிறேன். அதே போல் இப்போது கும்பம், இவங்க கடகம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடங்கள் கொஞ்சம் வலுவாக இல்லை, கன்னி இந்த மாதிரி ஒரு சில ராசிக்காரங்களுக்கு. ஆனால் அதில் நான் குறிப்பிட்டு இப்போ எந்தெந்த ராசிக்காரங்களும் சொன்னால் அவங்க மட்டும் மன வாழ்க்கையில் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். சரிங்களா? பொருளாதார ரீதியாக அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஆக கும்பமும் மீனமும் முதன்மையாகவும், கடகம், சிம்மம், அதனை அடுத்ததாக ரிஷபம், துலாம் குடும்ப வாழ்க்கையில் மன வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்காமல் இருப்பதிலையும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. சரிங்களா? பரிகாரம் செஞ்செல்லாம் பெருசாக எதையும் மாற்ற முடியாது. அகலக்கால் வைக்காதீங்க, பெருசாக எதிர்த்து பேசிக்கிறாதீங்க குடும்பத்துக்குள்ளே. இதை பின்பற்றிக்கிட்டீங்கனாலே லைஃப்பில் நல்லா வருவீங்க. எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.